ஒரு இந்திய குடிமகன் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரலையும் போகலாம், இங்கே குஜராத்திலேருந்து மேற்கு வங்கம் வரலையும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். நம்ம உரிமைக்காக பேசலாம், உரிமையை எடுத்து கேட்கலாம், போராடலான்னு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. ஆனால் எல்லாரும் போராடலாம், விவசாயம் மட்டும் போராடக்கூடாது என்று டெல்லிக்குள்ள நில விவசாய துப்பாக்கியால் சுட்டு கொல்றாங்க, அடிக்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் டெல்லி போனோம்னா போகக்கூடாதுன்னு வண்டியில் மறிக்கிறாங்க. இதெல்லாம் நியாயமா என்பதற்காகத்தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கினோம். போராட்டம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுன்னு கேட்டு ஒரு நாள் பர்மிஷன் கொடுத்தாங்க, போராடணும். அங்கே மிலிட்ரியை வச்சு விவசாயம் அடிக்கிறாங்க. இது என்ன நியாயம் இருக்குது? எங்களுடைய உரிமைக்காக மோடி ஐயா என்ன சொன்னார்? If I will be the Prime Minister of India, I will give 2 times profitable price for agriculture product. I will not import the genetically modified seed. I will not allow the Monsanto company to do any business in India சொன்னார். நான் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி ஆனால் விவசாய விளைபொருளுக்கு 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருவேன். 2 மடங்கு லாபம்னா என்ன? ஒரு கிலோ 18 ரூபா வித்த நெல்லுக்கும் கோதுமைக்கும் 54 ரூபா தரேன்ட்டு 22 ரூபா கொடுக்குறாரு. இது நியாயமா? 2700 ரூபா வித்த ஒரு டன் கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு வெறும் 3100 ரூபா கொடுக்குறாரு. நியாயம் 3150 இது நியாயமா என்பது தான் எங்களுடைய போராட்டம். விவசாயி வாங்கிய இந்தியாவில் இருக்க 95 கோடி விவசாயிகள், 95 கோடி பேர், 90 பேர் இந்து விவசாயிகள். அந்த 90 கோடி இந்து விவசாயிகள் வாங்கிய கடனே 1 லட்சம் கோடி தான். அதை தள்ளுபடி பண்ணுறேன்ட்டு தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் கார்ப்பரேட் கம்பெனி 500 பேர் வாங்கின 14 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறாங்க. என்ன நியாயம்? நியாயமில்லை என்பதற்காக டெல்லியில் போராட சென்றோம். தேர்தல் வந்தால் எங்களை இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று கூறுகிறீர்கள். தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா எங்களது நாட்டினுடைய அடிமையாக பார்க்காதீர்கள். அதே போல் இப்போ டிக்கெட் வாங்கிட்டு வாரணாசியில் போட்டி போட போனோம். நாங்கள் எந்த பொட்டியில் டிக்கெட்டோ அந்த பொட்டியை ரிப்பேர்னு கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா பொட்டி திருச்சியில் கேட்டால் தஞ்சாவூரில் அலாட் பண்ணுறேங்கிறாங்க. தஞ்சாவூரில் 2 மணி நேரம் செயின் புல் பண்ணி ட்ரெயின் நிறுத்தி போட்டு 2 மணி நேரம் ட்ரெயின் நிற்குது செயின் புல் பண்ணி, பொட்டி இணைக்கல. சரி விழுப்புரத்துக்கு போங்கங்கிறாங்க. விழுப்புரத்தில் போய் பொட்டி இணைக்கல, 2 மணி நேரம் நிறுத்தினா அங்கேயும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. போங்க செங்கல்பட்டு போங்கங்கிறாங்க. செங்கல்பட்டு போனால் அங்கே ஐஜி, டிஐஜி, எஸ்பி எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு விவசாய பொட்டியை வந்து கீழே இறக்கி வண்டியை போக விட்றாங்க.
இது டீபோர்டிங் நியாயமா? நாங்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டோம், 1.5 லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு அனுப்புவது நியாயமா என்பதற்காகத்தான் இப்போ மறுபடியும் நாங்கள் இங்கே போராட்டம். டெல்லியில் தான் போய் போராட உள்ளனா கூட தமிழக காவல்துறை எங்களை மெட்ராஸில் போராடினா அதையும் போகாமல் தடுத்துட்டாங்க. டிக்கெட் எடுத்து வேஸ்ட்டு கொண்டு கல்யாண மண்டபத்தில் உட்கார வைக்கிறாங்க. இது நியாயமா என்பதற்காக தான் விவசாயிகள் எங்களுடைய கவனத்தை ஊரக தெரியணுங்கிறதுக்காக தான் டவர் லைனில் ஏறி எங்களை கொண்டு போடுங்க இல்லாட்டியும் இங்கேருந்து குதிச்சிட்றவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து விவசாயி வந்து ஜனநாயக நாட்டில் எங்களுக்குள்ள உரிமை இல்லை. அப்படி இல்லையா கொடுங்க, நின்று எங்களுக்கு விவசாயிக்கு உரிமையே கொடுக்கல, சுதந்திரமே இல்லை. 77 ஆண்டுக்கு ஆன பிறகு விவசாயி இந்த நாட்டில் அடிமைன்னா கொடுங்க, நாங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு பிரிட்டிஷ் ராஜாவை போய் பார்த்து, ஐயா இது மாதிரி எங்களுக்கு இந்தியாவில் இன்னும் சுதந்திரம் கொடுத்துட்டீங்களா இல்லைங்களா? இல்லை சுதந்திரம் அரசியல்வாதிக்கு மட்டும்தானா, லஞ்சம் வாங்குவதற்கு தான் சுதந்திரமா, எங்களுக்கெல்லாம் கிடையாது விவசாயிகள்லாம் அப்படின்னு போய் கேட்குறோம். ஏன்னா என் கரும்பு 90 ரூபா விற்கும்போது எங்கள் சொந்தக்கார அம்மாவுக்கு வாத்தியார் அம்மாவுக்கு 90 ரூபா சம்பளம். இன்றைக்கி அவங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. 1 லட்ச ரூபா வாங்கி ரிட்டையர் ஆகிட்டாங்க. ரிட்டையர் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா 30,000 40,000 பென்ஷன் தராங்க. ஒரு வீட்டில் 4 பேர் 5 பேர் 10 பேர் கூட பென்ஷன் வாங்குறாங்க. ஆனால் விவசாயிக்கு வெறும் 500 ரூபா, ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் தான், ரெண்டு ஆளுக்கு தரமாட்டாங்க, யாரும் கிடையாது. வெறும் 500 ரூபா, 500 ரூபா ஒரு மாதத்துக்கு பென்ஷன் வாங்கி என்ன பண்ண முடியும் விவசாயியால்? ஒன்றுமே செய்ய முடியாது. குறைந்தபட்சம் 5000 ரூபா கொடுக்கணும். இன்சூரன்ஸ் அதெல்லாம் ப்ரைவேட் கம்பெனிக்கிட்ட இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் இந்த அரசாங்கம், மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் என்ன பண்ணுது? அரசாங்கமே விவசாயிட்ட இன்சூரன்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இவங்களே கொடுக்க வேண்டியதான் நஷ்டஈடுன்னா ப்ரைவேட் கம்பெனி கொடுப்பானா? தரமாட்டேங்கிறான். எங்களுடைய போராட்டமே லாபகரமான விலை, கடன் தள்ளுபடி, இன்சூரன்ஸு, தனிநபர் இன்சூரன்ஸு. அதே போல் இதை கேட்குறோம். என்ன கேட்குறோம்? எங்களுக்கு வந்து 5000 ரூபா பென்ஷன் கூட 60 விவசாயிகளுக்கு. ஒரு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் சும்மா வெறும் ஒரு 197 டிஎம்சி தகராறுக்கு தண்ணி, டிஎம்சி தண்ணிக்கு தகராறு. ஆனால் வருஷத்துக்கு 1350 30 டிஎம்சி கடலில் போய் கோதாவரி, அதை இணைக்கிறேன்னா இணைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு பிரச்சாரம், குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ ஏங்க பண்ணல? அதான் மரபணு மாற்றப்பட்ட விதையை இறக்குமதி பண்ணி கொடுத்து நமக்கு ஒரு புள்ள போதும் 2 புள்ள போதும்னு ஒரு 2 குழந்தை பெற்றுட்டு அமைதியாக இருக்கிறது நம்முடைய உரிமை. ஆனால் குழந்தையே பிறக்காம போச்சுன்னா அந்த சமுதாயம் அழிந்து விடும். ஒரு குழந்தை பிறக்கலைன்னா பொண்டாட்டி ஓடி போயிடுவா, அந்த அசிங்கமாக நடக்கும். அப்படி அசிங்கமாக நடப்பதற்கு தான் இந்த 10 ஆண்டுகளாக இந்த நாம் இருவர் நமக்கு எங்கே பிரச்சாரமே இல்லை. மரபணு மாற்றப்பட்ட விதையை கொடுக்குறாங்க. விவசாயியை விட்டா எங்களுக்கு லாபகரமான விலை கொடுத்தா நல்ல உணவை கொடுப்போம். அது இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி பண்ணுறதெல்லாம் இப்படி அசிங்கமாக நடக்குது, சமுதாயத்தை கெடுக்கிறார்கள், இந்தியாவை கெடுக்கிறார்கள் என்பதற்காக தான் எங்களுடைய போராட்டமெல்லாம். வேற ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்கள்.